வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு நாம் எதிர்பார்த்ததை விட கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அவலாஞ்சியில் நீலகிரி மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் மழை, இருநூத்தி அறுபது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அப்பர் பவானியில் நூற்றி எண்பத்தைந்து மில்லிமீட்டரும், நடுவட்டத்தில் நூற்றி அறுபத்தி மூன்று மில்லிமீட்டரும், கிலன் மோர்கனில் எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டரும், கூடலூர் பஜார் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டரும், எமரால்டில் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், பார்வுட் அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், தேவாலா அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், செருமுள்ளி அறுபது மில்லிமீட்டர், மேலும் கூடலூர் தாலுகா அலுவலகம் சாரி ம பந்தலூர் தாலுகா அலுவலகம் ஐம்பத்தாறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் குண்டாறு அணைக்கட்டு பகுதியிலையும் கனமழை நான்கு சென்டிமீட்டர் மழை. ஏற்காடு மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் ஆங்காங்கே, மேலும் பெரம்பலூர் மாவட்டத்தில் எறையூர் மற்றும் வேப்பந்தட்டை, we Kalathur, Thaluthalai பகுதிகளில் நனைக்கும் மழை, தூறல் மழை பொழிவுகள். மேலும் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில், அதாவது ஏழுமலையில் தூறல் நனைக்கும் மழை, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கெலவரப்பள்ளி அணையில் நனைக்கும் மழை பொழிவுகள். மேலும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாலமோர் ஐம்பத்தைந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஈரோடு மாவட்டத்தில் கூட அம்மாப்பேட்டை, குண்டேரி பள்ளம் மற்றும் பவானி சாகர் பகுதிகளிலும் லேசான மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அதே போல் சென்னையிலும் லே நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவுகள். அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர் தாலுகா அலுவலகத்தில் நனைக்கும் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி ஐபி பதினைந்து மில்லிமீட்டர், திருமூர்த்தி டேம் பதினைந்து மில்லிமீட்டர், அமராவதி மற்றும் உடுமலைப்பேட்டையில் மழை. மேலும் பார்த்தீங்கன்னா த திருச்சிராப்பள்ளி, கொப்பம்பட்டி லேசான மழை. மேலும் மழைப்பொழிவுகள் தேனி மாவட்டத்தில் முன்னிலை பெரியார் அணைக்கட்டு பகுதி முப்பது மில்லிமீட்டர், தேக்கடி, வீரபாண்டி, கூடலூர் இங்கெல்லாம் மழைப்பொழிவுகள். அதே போல் பல்வேறு மாவட்டங்களில் தே மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தில் கூட பெரியார் அணைக்கட்டு, பெரியார் டேம் அணை மழைப்பொழிவு. இன்றைய வானிலையை பார்த்தீங்கன்னா நேற்றைய மழைப்பொழிவு இன்றைக்கு பாதியாக குறைந்துவிடும். நேற்றைக்கு விடிய விடிய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. திருமூ திருமூர்த்தி, அதாவது உடுமலைப்பேட்டை தெற்கு, பொள்ளாச்சி தெற்கு, பொள்ளாச்சி வடக்கு, வடமேற்கு பகுதியில் கூட, வடகிழக்கு பகுதியிலையும் வடக்கு பகுதியிலும் கூட நல்ல மழைப்பொழிவு நேற்றைக்கு மாலை வரை நீடித்தது. பிறகு நள்ளிரவு அதிகாலை வரை மழைப்பொழிவு தொடர்ந்த நிலையில நேற்றைக்கு ஒரு இர முக்கோணத்தில் இரண்டு சென்டிமீட்டரும், நள்ளிரவு அதற்கு பிறகு ஒரு இரண்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பொழிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. மேலும் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா இதை விட கூடுதல் மழைப்பொழிவு வால்பாறையில் பொழிந்திருக்கிறது. அதோட தகவல் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. அதே போல பல்வேறு மாவட்டங்களில் இன்றைக்கு, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நேற்றைய மழைப்பொழிவு பாதியாக குறைந்துவிடும்.
ஏற்கனவே வங்கக்கடலில் உருவாகி உள்ளே கடந்து கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது இன்னும் செயலிழக்கவில்லை. இன்றைக்கு தான் அது வெல் மார்க்டு லோ பிரஷராக செயலிழக்க போகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றைக்கு வெல் மார்க்டு லோ பிரஷராக செயலிழந்ததும் காற்றோட ஈர்ப்பு மிகவும் குறைந்துவிடும். நாளைக்கு லோ ப்ரெஷராக குறைஞ்சிடும். நாளைக்கு லோ ப்ரெஷராக குறைவதற்கு முன்னாடி அது எங்கே போயிடும்னா பாகிஸ்தான் எல்லையோர ராஜஸ்தான் மற்றும் குஜராத் பகுதிக்கு சென்றுவிடும். இதனால காற்றும் திசை மாறிவிடும். ஆகையினால இன்றைக்கு இருக்கக்கூடிய மழையில நாளை இதை இதுலேயும் பாதியாகிவிடும். ஆக நேற்றைய மழை இன்றைக்கு, நேற்றைய மழையில் இன்றைக்கு பாதி, இன்றைய மழையில் நாளைக்கு பாதியாக குறைந்துவிடும். ஆகவே இன்றைக்கு நீலகிரியில பத்து சென்டிமீட்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நாளை ஐந்து சென்டிமீட்டர் தான். அடுத்த நாள் ரெண்டு மூணு சென்டிமீட்டருக்கு தான் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதுதான் ஒரு உதாரணம். இன்றைய மழைப்பொழிவு குறைந்த பிறகு தமிழ்நாட்டில் மெல்ல வெப்பசலன மழைப்பொழிவு அதிகரிக்கும். காற்றோட போக்கு குறையும் பொழுது ஈரப்பதம் மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றோட வேகமும் அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதமும் சற்று குறையும் பொழுது வெப்பம் அதிகரிக்கும். வெப்பம் அதிகரிக்கும் பொழுது வெப்பச்சலனம், வெப்பத்தை அதாவது காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் லேசாகி மேலெழுந்து ஆங்காங்கே மழைப்பொழிவு அதிகரிக்கும். ஆகவே இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது நேற்றைக்கெல்லாம் பெரம்பலூர் மாவட்டத்தில் மழை பெய்திருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அதே போல இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் கொஞ்சம் கூடும். இருபத்தி எட்டு இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும், இருபத்தி ஒன்பது இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும், முப்பது முப்பத்தொன்று கொஞ்சம் பரப்பில் கூடும். இதுல ஒரு மகிழ்ச்சியான தகவல் என்னன்னா, தென்மேற்கு பருவமழை பத்தாம் தேதி வரை பின்வாங்கி இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம். அதுல ஒரு மேலும் ஒரு சிறப்பு தகவல் என்னன்னா, பிளஸ் என்னன்னா வளிமண்டல சுழற்சி உருவாக போகுது. இதுவும் வழக்கத்திற்கு மாறான வளிமண்டல சுழற்சி. இலங்கை அருகே வடகிழக்கு பருவமழை காலத்துல தான் வளிமண்டல சுழற்சி உருவாகும். ஆனா நாம் வந்து செப்டம்பர் மாதம் எதிர்பார்த்திருந்தோம், ஆகஸ்ட் இறுதியிலிருந்து எதிர்பார்த்திருந்தோம். அது ஆகஸ்ட் முற்பகுதியிலே வரப்போகுது வளிமண்டல சுழற்சி. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இலங்கைக்கு அருகே வளிமண்டல சுழற்சி உருவாவதற்கு ஆகஸ்ட் இறுதி செப்டம்பர் முழு சாதகம் இருக்கிறது. சூரியனின் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிற காரணத்தினால வெப்பம் அதிகரிக்கும், கடல் வெப்பம் அதிகரிக்கும். கடல் வெப்பம் அரபிக்கடலோரம் குறைந்திருந்தாலும் மீண்டும் உயரும். அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அதே போல காற்று வந்து கடல் மட்ட மேற்பரப்புல த தட்டி செல்கிற காரணத்தினால அப்படியே எப்படி நம்ம இந்த கப் சேசல்ல எப்படி ஊதி ச காப்பி சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய த நீர் நீர் மட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்பரப்பில் இருக்கக்கூடிய வெப்பத்தை குறைத்து இருக்கிறது. அது மீண்டும் உயரும், நீரோட்டங்கள் வலுப்பெறும். இருந்தாலும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியில் தொடர்ந்து இருபத்தி ஒன்பது முப்பது டிகிரி வெப்பநிலை இருக்கிற காரணத்தினால காற்று சுழற்சிகள் உருவாகும்னு சொல்லியிருக்கிறோம். ஆகவே இந்த காற்று சுழற்சி இப்பொழுது இந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதியே உருவாக போகுது. ஆகஸ்ட் ரெண்டுலேயே காற்று சுழற்சி உருவாயிடும். ஆகஸ்ட் ரெண்டுலேயே காற்று சுழற்சி உருவாகி, அதாவது இலங்கை மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல தான் இந்த காற்று சுழற்சி உருவாக போகுது. இந்த காற்று சுழற்சி இலங்கை கிட்ட உருவாகிறது எப்போ? வடகிழக்கு பருவமழை காலத்துல தான் உருவாகும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஆக வடகிழக்கு பருவமழை காலத்துல காற்று சுழற்சி உருவாவது வழக்கத்திற்கு மாறாக தென்மேற்கு பருவமழை காலத்துல வளிமண்டல சுழற்சி உருவாக போகுது. கீழடுக்கு சுழற்சி இல்லை, மேலடுக்கு சுழற்சி. கீழடுக்கு சுழற்சியா இருந்தா கடல் மட்டத்துல காற்று அதிகமாகும், மீனவர்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும். வளிமண்டல மேலடுக்குல உருவாகக்கூடிய இந்த காற்று சுழற்சி வெப்பத்தால் காற்று லேசாகி மேலிடும் பொழுது அதை மிக எளிதாக குளிர்விப்பதற்கு சாதக அமைப்பாயிடும். உடனுக்குடன் இன்ஸ்டன்ட், உடனுக்குடன் உடனுக்குடன் மழை, அதாவது மதியமே மழைப்பொழிவு தொடங்க வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய ரெண்டாம் தேதிக்கு மேல தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை மாலையில நள்ளிரவு அதிகாலை நேரத்துல கடலோர மாவட்டங்கள் மற்றும் வடகடல் எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கு. ரெண்டாம் தேதி முதல்ல டெல்டா வடகடலோரம், அப்புறம் படிப்படியா வட உள் மாவட்டம், பிறகு படிப்படியா இந்த வளிமண்டல சுழற்சி வரக்கூடிய ரெண்டாம் தேதி உருவாகி பனிரெண்டாம் தேதி வரைக்கும் அது நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதோட உருவாகும் இடம் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கே உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வளிமண்டல சுழற்சி சுமார் ரெண்டாயிரம் மீட்டர் உயரத்துல தான், ரெண்டு கிலோமீட்டர் உயரத்துல தான் உருவாகுது, கீழே இல்லை. இது எதுக்கு சாதகமா அமையும்னா வெப்பச்சலன மழைக்கு சாதகம் அமையும். கிழக்கு காற்று வராமலே குளிர்விக்கும், உடனடியாக குளிர்விக்கும். காற்று லேசாகி மேலெழுந்த உடனே குளிர்விக்கும். கிழக்கு காற்று வரும் வரைக்கும் தாமதம் ஏற்படாது. ஆகையின் காரணமா மழைப்பொழிவு என்பது இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்துல காற்று பகுதிகளுக்கும் பல்வேறு இதுவரைக்கும் மழை பெய்யாத இடங்களுக்கு மழை பெய்வதற்கு சாதக அமைப்பாக வளிமண்டல சுழற்சி, மேலடுக்கு சுழற்சி ரெண்டு கிலோமீட்டர் உயரம், அதற்கு மேலே ஒன்றரை கிலோமீட்டர்லேருந்து அப்படி படிப்படியாக இறங்கிடும். ரெண்டரை கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும். அப்புறம் படிப்படியாக நாளுக்கு நாள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி ஒன்றரை கிலோமீட்டருக்கு வரும், அப்புறம் ஒரு கிலோமீட்டருக்கு வரும், அப்புறம் முக்கு எழுநூத்தி ஐம்பது மீட்டர் முக்கால் கிலோமீட்டருக்கு கிட்ட வந்துடும். அப்புறம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக போய் ஆந்திர பிரதேசத்தில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேயா? ஆனால் ரெண்டு வாய்ப்பு இருக்கு. இரண்டு காற்று சுழற்சியா பிரியவும் வாய்ப்பு இருக்கு. ஒன்னு அரபிக்கடலுக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, குமரி கடல் வழியா. இன்னொன்று ஆந்திர பிரதேசத்துக்கு போகவும் வாய்ப்பு இருக்கு. ஆகவே எது எப்படியோ ஒரு பன்னெண்டாம் தேதி வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவிற்கு சாதகம் ஏற்பட போகிறது. ஆக வரக்கூடிய ரெண்டாம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கும் மழை, இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கும் மழை, மாலை இரவு இடிமழை, வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்தது உடனடியாக குளிர்விக்கும் மழை, இப்படியே ஒதுக்கி ஒதுக்கி ரெண்டாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. தென்மேற்கு பருவக்காற்று அது அந்த நிகழ்வு தான் போய் தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழையும் தீவிரப்படுத்த போகுது. அந்த நிகழ்வு தான் மேலடுக்கு சுழற்சியா உருவாகி படிப்படியா இடையடுக்காக வந்து கீழடுக்காக வந்து கடலோட இணைந்ததா வந்து தாழ்வு பகுதியாக மாறிடும் ஆந்திர பிரதேசம் போய். இப்படித்தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய முதல் வாரத்தில் எதிர்பார்க்கலாம். ரெண்டாம் தேதியை எதிர்பார்த்துறாதீங்க. இப்போ வந்து திண்டுக்கல் மாவட்டத்துக்கெல்லாம் மழை இருக்கு. ஆனால் ரெண்டாம் தேதி பெய்யலாம், மூணாம் தேதி பெய்யலாம், நாலாம் தேதி பெய்யலாம், ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். முதல் வாய்ப்பு வடகடலோரம் டெல்டா, அடுத்தது வட உள் மாவட்டங்கள், அடுத்தது மத்திய உள் மாவட்டங்கள், அடுத்தது தென் மாவட்டங்கள் புதுக்கோட்டை, சிவகங்கை, இந்த ராமநாதபுரம், ராமேஸ்வரத்துக்கும் உண்டு, ராமநாதபுரத்துக்கு உண்டு, தெற்கு கடலோரம் ராமநாதபுரம் தெற்கு கடலோரத்துக்கு உண்டு, படிப்படியாக தூத்துக்குடிக்கு உண்டு, பாலக்காட்டு கணவாய்க்கு உண்டு, காற்று பகுதி தாராபுரம் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட பகுதிக்கும் உண்டு, எல்லா இடத்துக்குமே உண்டு. ரெண்டாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட நாளில் தான் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்யும். ரெண்டாம் தேதியை எதிர்பார்த்து கவலையில் ஆழ்ந்துடாதீங்க. ரெண்டு பெய்யலன்னா மூணாம் தேதி பெய்யும், மூன்றாம் தேதினா நாலாம் தேதி பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டே இருக்கும்.
உங்களுக்கு பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதிக்குள்ளே ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் நல்ல மழை பொழிவு பொழிந்துடும். சில இடங்கள்ல எல்லா நாளும் பெய்யும், சில இடங்கள்ல வாரத்துக்கு ஐந்து நாள்னு சொல்லியிருக்கேன், ஆறு நாள் சொல்லியிருக்கேன், சில இடத்துல வாரத்துக்கு நாலு நாள், சிலத்துக்கு சில இடங்கள்ல வாரத்துக்கு மூணு நாள், சில இடங்கள்ல வாரத்துக்கு ரெண்டு நாள், சில இடங்கள்ல வாரத்துக்கு ஒரு நாள். ஆக அந்த பத்து நாள்ல ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் குறைந்தபட்ச மழை பொழிவை கொடுத்துவிடும் என்று எதிர்பார்க்கிறேன். ஆக வானிலை அறிக்கையில அறுவடை விவசாயிகள் தயவுசெய்து குழம்பி விட வேண்டாம். பகல்ல நல்ல வெயில் இருக்கும், மாலை இரவு மழை தான், அறுவடை செய்யலாம். மாலையில மழை வருவதற்கு முன்பு மூடி பாதுகாத்தணும். அதனாலதான் இப்ப புரியுதுங்களா? நிறைய பேர் மழையும் வேண்டாம்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த மழையை சொல்லும் போது அச்சப்படலாம். ஆனால் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தைந்து சதவீத விவசாயிகளுக்கு மழை வேண்டும். ஐந்து சதவீத பத்து சதவீத விவசாயிகளுக்கு இப்பொழுது மழை வேண்டாம், ஆனால் அது அறுவடை முடிந்த பிறகு வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த அறுவடை நேரத்தில் பகல்ல வெயில் அடிக்கும், தென்மேற்கு பருவக்காற்று தீவிரம் குறைஞ்சிரும் படிப்படியா. இருபத்தி ஒன்பதுல இருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் வளிமண்டல சுழற்சி இருந்து கொண்டு வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. படிப்படியாக இந்த அறிவிப்பெல்லாம் விரைவில் வெளிவாக வெளியாகும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் மூலமாக. தொடர்ந்து வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.